90s காலகட்டத்தில் நடித்த வில்லன்களை பார்த்தாலே நமக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம், இவங்க என்ன இவ்வளோ கொடூரமா இருக்காங்க, நிஜமாவே இவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க நடிக்கக்கூடிய ஒவ்வொரு வில்லனிசமும் ரொம்பவே தீவிரமா இருக்கும். அந்த அளவுக்கு கொடூரமான நடிப்பை காமிச்சிருப்பாங்க. முக்கியமா ஆனந்தராஜெல்லாம் நம்ம சொல்லியே ஆகணும். பாஷா படத்துல ரஜினியை கட்டி போட்டு அடிக்கும் போதெல்லாம் அவரை திட்டாத ரஜினி ரசிகர்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு 90s காலகட்டத்தில் இருந்த வில்லன்ஸ் எல்லாருமே அவங்களோட கொடூரமான நடிப்பை காமிச்சிருப்பாங்க. ஆனா அதே மாதிரி தான் அவங்க நிஜ வாழ்க்கையில இருக்காங்களா அப்படின்றதுக்கு பதில் இப்போ நமக்கு 2024ல கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே நிஜத்துல ஜென்டில்மேன்ஸ். அப்படிப்பட்ட வில்லன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது anandaraj. அந்த காலத்துல இவர் வில்லனா நடிச்ச கதாபாத்திரங்கள் எல்லாமே அதுலயும் முக்காவாசி எப்படி இருக்கும் அப்படின்னா, பொண்ணை கடத்திட்டு போயிருவாரு, அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரியான சீன்ஸ் தான் அதிகமா வச்சிருப்பாங்க. 90s காலகட்டத்துல அதிகப்படியான ரேப் சீன் நடிச்சது கண்டிப்பா ஆனந்தராஜா தான் இருக்கணும். அந்த அளவுக்கு இவரோட ஆக்ரோஷமான நடிப்பை காமிச்சிருப்பாரு. முக்கியமா மாநகர காவல் படத்துல இவரோட லுக்கை பார்த்தாலே குழந்தைகள்லாம் ரொம்ப பயந்து போயிருவாங்க. நடுங்கிய காலம்லாம் இருக்கு. அதுலயும் பாஷா படத்துல ரஜினியோட தங்கச்சியை துன்புறுத்துற சீன்லலாம் சூப்பராகவே நடிச்சிருப்பாரு. அந்த இந்திரன் கேரக்டர் கொஞ்சம் மொக்க வாங்கிச்சு. ஏன்னா ரஜினி ரசிகர்கள் போட்டு அவரை பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. ஆனா இப்போ anandaraj என்ன பண்ணிட்டு இருக்காரு நமக்கு தெரியும். அப்படியே மொத்தமா சந்தானத்து கூட சேர்ந்துட்டாரு. சந்தானத்தோட முக்காவாசி படத்துலயும் இவர் இருப்பாரு. இப்பெல்லாம் காமெடி சீன்ஸ்க்கு ஆனந்தராஜ தான் அதிகமா தேடுறாங்க. இவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தா தெரியும் இவர் ஒரு பக்காவான ஜென்டில்மேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிஷோர் குமார். பொல்லாதவன், வடசென்னை, கபாலி மாதிரியான படங்கள்ல இவர் villain கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ரொம்பவே ஃபேமஸான ஆள் தான். அத்துடன் நிறைய குணச்சித்திர கேரக்டர்லயும் நடிச்சிருக்காரு. இவரோட நடிப்பு திறமையை நம்ம குறை சொல்லவே முடியாது. வில்லனா இருந்தாலும் சரி, இல்ல நார்மல் கேரக்டர்லயும் சரி, சூப்பராகவே நடிச்சிருப்பாரு. ஆனா இவருக்கு தொடர்ந்து பெருசா பட வாய்ப்புகள் கிடைக்கல. இருந்தாலும் அவரோட நடிச்ச கதாபாத்திரத்தை வச்சு மட்டுமே நம்ம பேசலாம் இவர் ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு. முக்கியமா villain கேரக்டர் தான் அதிகமா நடிச்சிருக்காரு. ஆனா அப்படியே இவரோட நிஜ வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா தோட்டம், வயல், விவசாயம் அப்படின்னு ஒரு பசுமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி நிஜ வாழ்க்கையில ஒரு ஜென்டில்மேனா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பசுபதி. தூள், virumandi, திருப்பாச்சி, அருள், கொடிவீரன்னு நிறைய படத்துல இவர் நடிச்சிருக்காரு. எல்லாமே பயங்கரமான villain கேரக்டர். அதுவும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இவர் நமக்கு எப்படி தெரியும்னா பட்டாசு பாலுவா தான் தெரியும். அந்த அளவுக்கு நடிப்புல தூள் கிளப்பியிருப்பாரு. இவர் ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு, குணச்சித்திர கேரக்டர்ல நடிச்சிருக்காரு, காமெடியாவும் நடிச்சிருக்காரு. பட் villain கேரக்டரை மட்டும் சும்மா தூள் கிளப்பிடுவாரு. அப்படியே இவருக்கு வில்லனிசம் அந்த காலத்துல பொருந்தும். 2000 காலத்தோட ஆரம்பத்துலலாம் இவர் நிறைய படத்துல முரட்டு வில்லனா வந்திருப்பாரு. ஆனா இப்போ நமக்கு பசுபதியை எப்படி தெரியுமா தெரியும்? சார்பட்டா பரம்பரையோட வாத்தியாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். ஒரு நேரத்துல புத்தியையும் கத்தியையும் ஒரே நேரத்துல தீட்டக்கூடிய ஒரே villain நாசர் தான். இவரோட புத்தியை வச்சே எல்லாரையும் ஆட்டி படைக்கிற அளவுக்கு ரொம்பவும் கொடூரமான கேரக்டர்லாம் இவர் நடிச்சிருக்காரு. அதனாலேயே நாசர் அப்படின்னா சரியான villain அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவர் பேர் வாங்கியிருக்காரு. இவங்க கூட பழகுனவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இவர் கூட நடிக்கும் போது ஒரு நடிப்பு சூறாவளி மாதிரி இருக்கும். ஆனா சேர்ந்து பழகி பார்த்தா தான் தெரியும் இவரோட தன்மையான குணம். ரொம்பவே அமைதியா இருப்பாராம் ஷூட்டிங் ஸ்பாட்ல. எல்லார்கிட்டையுமே ரொம்ப சாதுவா பேசுவாரு.
ஆனா அப்படியே மூவில பாருங்க, நாசர் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமான வில்லனிசம் பண்ணியிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்வண்ணன். எத்தனை வருஷம் ஆனாலும் சில படங்கள் மட்டும் எப்பவுமே நம்மளால மறக்க முடியாது. அப்படி பேர் சொல்லக்கூடிய படமா இருக்கிறது தான் கருத்தம்மா. இந்த படத்துல இவர் ஒரு கொடூர வில்லனா நடிச்சிருப்பாரு. அரக்கன் புத்தியை கொண்ட கேரக்டர் தான் இந்த பொன்வண்ணன். இந்த நடிப்புல எல்லாருமே அவரோட கேரக்டரை மொத்தமா வெறுத்துட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த கேரக்டரா இவர் வாழ்ந்திருப்பாருன்னு பாருங்க. ஆனா நிஜத்துல அப்படியே ஒரு சூப்பரான மனிதனா இருக்காரு. அதே மாதிரி ஒரு நல்ல குடும்ப தலைவராகவும் இருக்காரு. இந்த வீடியோல நான் ஒருத்தரை ஸ்பெஷல் மென்ஷன் பண்ண போறேன். அவர் தான் டேனியல் பாலாஜி. எஸ், கமலுக்கே தண்ணி காட்டி அமுதனை நம்மளால மறக்கவே முடியாது. நடிகர் டேனியல் பாலாஜி அவரோட 48 வயசுல ரீசெண்டா தான் ஹார்ட் அட்டாக் மூலமா இறந்து போயிட்டாரு. ஸ்டார்டிங்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா தான் 2002ல சினிமாக்குள்ள வாழ்க்கையை தொடங்கினாரு. அதுக்கப்புறமா கமல் கிட்ட உதவி இயக்குனரா சேர நினைச்ச இவரை மருதநாயகம் படத்துல கமல் ப்ரொடக்ஷன் மேனேஜராவே ஆக்கியிருந்தாரு. வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க, பொல்லாதவன், வடசென்னைன்னு இவரோட நடிப்பை நம்ம எல்லா படத்துலையுமே பார்த்திருப்போம். வேற லெவலா ஆக்ட் பண்ணிருப்பாரு. பட் வேட்டையாடு விளையாட மட்டும் நம்மளால மறக்கவே முடியாது. You know what is தியா, இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான டைலாக்லாம் இதுவரை யாருமே பேசினது கிடையாது. எந்த ஒரு வில்லனாலையும் இவ்வளவு சூப்பரா கண்டிப்பா டைலாக் டெலிவரி பண்ணிருக்க முடியாது. பொல்லாதவன் படத்தையும் கண்டிப்பா நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும். டேனியல் பாலாஜியோட வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பு முனை அமைஞ்சதுதான் அந்த படம். அந்த படத்துல டேனியல் பாலாஜி அவங்க அண்ணனை கொல்லக்கூடிய சீன்லலாம் ஒரு பியூர் வில்லனிசத்தை காமிச்சிருப்பாரு. அப்படியே தனுஷை பழிவாங்க துடிக்கிற ஒவ்வொரு சீனுமே சூப்பரா இருக்கும். வைராஜாவை படத்துலயும் நம்ம பார்த்திருப்போம். படம் கொஞ்சம் மொக்கையா போய் பிளாக் பஸ்டர் ஆகாட்டாலும் அந்த படத்துல டேனியல் பாலாஜி சூப்பரான வில்லனிசத்தை காமிச்சிருப்பாரு. ஒரு சேர்ல இருந்துகிட்டே சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு. வடசென்னை படத்தை நம்ம சொல்லவே வேணாம். தம்பின்ற ஒரு கேரக்டரை இனி யாராலையுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவர் நடிச்சு கொடுத்திருப்பாரு. ஸோ வடசென்னை பார்ட் 2 வரும்போது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா வெற்றிமாறன் டேனியல் பாலாஜியை ரொம்பவே மிஸ் பண்ணுவாரு. நம்மளும் மிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.